simha rasi கோபத்துக்கும் முன் உதாரணமான ராசி. ஆனா குணமுள்ள ராசியும் நீங்க தான். அன்புக்கும் பண்புக்கும் தான் அடிமையா இருப்பீங்க. அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிமைப்படாத ஒரு அற்புதமான ஆண் ராசி இந்த simha rasi. பொதுவா இந்த simha ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் கவனம் வேணும். ஆனா பயப்பட வேண்டாம். ஏன்னா அஷ்டமத்துல சனி பகவான் எட்டாம் இடத்துல வந்து மீன ராசியில தான் பெயர்ச்சி வைக்கிறாரு. அப்ப மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு வீட்டுல தான் சனி பகவான் இருக்கிறனால உங்களுக்கு அரசியல் ஆதங்கங்களும் அரசியல் சம்பந்தப்பட்ட அன்பர்களையும் உங்களுக்கு நிறைய தெரிய வாய்ப்பு இருக்கு. அற்புதமான டாக்டருங்க, முக்கியமா பிரதிபலிக்கக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரங்கள் நிறையவே இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகம் இருக்கு. காலதாமதமா ஒரு இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் காலதாமதமா திருமணம் ஏற்பாடு நடந்து நடக்க முடியாம போன ஆண்கள் பெண்களுக்கு திருமணம் கைகூட போகுது. குரு பகவான் நல்ல இடத்துல பலனா மிதுன ராசியில பேச்சு வரக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியங்களும் உண்டாக போகுது. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை இல்லாம இஷ்டப்பட்ட இடத்துல ஏதோ ஒரு தொழில்ல முன்னுக்கு வரக்கூடிய ஒரு தருணமும் வருது.